மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு பேரறிஞரை பற்றி பார்க்க போகிறோம். அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை அமெரிக்காவுக்கு போயிருக்கும் பொழுது, அந்த அமெரிக்காவில் நிருபர்கள் வந்து செய்தித்தாள் நிருபர்கள் அறிஞர் அண்ணா கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ ஒரு நிருபர் கேட்குறாரு, நீங்கள் பெரிய அறிஞராச்சே, ஒரு ஏ லெட்டர் வராமல், ஏ என்ற எழுத்து வராமல் ஒரு 100 வார்த்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அறிஞர் அண்ணா கொஞ்சம் கூட தாமதிக்காமல் சொல்கிறாரு, 1 to 100 அப்படின்ட்டார். 1லேருந்து நீ 100 வரைக்கும் எண்ணிக்க, ஒரு வார்த்தையில் கூட ஏ என்ற லெட்டர் வராது அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் அதே அமெரிக்காவில் இன்னொரு மீட்டிங்கில் நிருபர் கூட்டத்தில் நிருபரெல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. இவர் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார். அதில் ஒரு நிருபர் கூட்ட நெரிசலில் ஒரு மேலே மேலே விழுந்துட்டு ஐ ஆம் சாரி, ஐ ஆம் சாரின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். இது சாரி பொறுத்து பொறுத்து பார்த்தா வேறு அறிஞர் அண்ணா ஒரு கட்டத்துக்கு மேலே சொன்னார், I am not lorry to carry your sari, I am not lorry to carry your sari. உன்னுடைய சாரியிலெல்லாம் சுமக்கிறதுக்கு நான் ஒரு லாரி இல்லை அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு அறிவு நுணுக்கம் இருக்கிறதுனால தான் அறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணான்னு மக்களால் அன்பாக போற்றப்பட்டு அழைக்கப்பட்டார்கள். சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.